வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எல்லோரும் தீபாவளியை நெருங்கி கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கான களத்திலே தீவிரம் காட்டிக்கொண்டு இருப்பீர்கள். இன்னொரு புறம் இயற்கை பயங்காட்டி கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் இலங்கை அரசியல் களத்தில் பரபரப்பாக மூன்று விடயங்கள் பேசப்படுகின்றன. ஒரு விடயம் தமிழ் கட்சிகளுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல், முறுகல், முனங்கள் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்தி. இன்னொரு செய்தி செவ்வந்தி அவர்களை மையப்படுத்திய செய்தி. செவ்வந்தி அவர்கள் நேபாளத்தில் எப்படி கைது செய்யப்பட்டார், அவர் விமானத்தில் சிரித்தபடி வந்த காட்சிகள், அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது, அவர் வாக்குமூலம் கொடுத்திருப்பதின் பின்னணியில் இவர் இவர் கைது செய்யப்படுவார் என்கின்ற களங்கள் பேசப்படுகின்றன. இன்னொரு விடயம் மிக பிரதானமாக பேசப்படுவது எதுவென்றால், முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ரகசிய ஒருங்கிணைப்பு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் இப்பொழுது ரகசிய ஒருங்கிணைப்பை எடுத்து இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்காக அவர்கள் வேகம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த மூன்று செய்திகளும் ஊடகத்தில் பிரதானமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் நம்மை பொறுத்தமட்டில் இந்த இரண்டு செய்திகளை புறந்தள்ளிவிடலாம். ஆனால் தமிழ் கட்சிகளுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பத்தை மையப்படுத்திய செய்திகளை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது. ஒரு சிலர் சமஷ்டி உரிமையை மையப்படுத்தியதற்கு முதன்மை கொடுக்கிறார்கள். ஒரு சிலர் மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்திற்கு முதன்மை கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். எப்பொழுதெல்லாம் தேர்தல் களங்கள் ஆரம்பிக்கப்படுகிறதோ, தேர்தலை குறித்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைவது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்படும். அந்த தலைவர்கள் கூடி பேசுவார்கள். அதன் பின்பு கருத்து வேறுபாடுகள், அந்த இருக்கைகளை மையப்படுத்தி கருத்து வேறுபாடுகள் வரும். அதன் பின்பு எந்த தலைவர்கள் கூடி பேசினார்களோ அவர்கள் இருவருமே எதிர்த்து பேசக்கூடிய ஒரு களம் வரும். யாரோடு யார் கூட்டணி வைப்பார்கள் என்பதே பரம ரகசியமாக இருக்கும். திடீரென்று பார்த்தால் இங்கிருப்பவர் அங்கு போய் கூட்டணி வைப்பார், அங்கிருப்பவர் இங்கு வைந்து கூட்டணி வைப்பார் என்கின்ற களங்களை நம்மால் பார்க்க முடியும். கடந்த தேர்தலில் கூட தமிழரசு கட்சி வைத்த சில நகர்வுகள் கூட கடும் விமர்சனத்தை எழுப்பி இருந்தன. அப்பொழுது செயல் தலைவராக இருந்த ஐயா அவர்கள் திடீரென்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சந்தித்து கூட்டணி என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களத்தை எடுத்த மறுநிமிடமே மக்கள் மத்தியிலே கடுமையான விமர்சனங்கள் எழும்ப ஆரம்பித்தன. பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்களை சார்ந்தவர்கள் தமிழரசு கட்சியை ஒரு சந்தர்ப்பவாத கட்சி என்கின்ற நிலைப்பாட்டில் கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைத்த கருத்துகள் அப்பொழுது நமக்கு தெரியும். இதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல தேர்தல் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்காக சமூக அமைப்புகள் செயல்படும். எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தமிழர்கள் ஒற்றுமையுடன் களத்தில் நிற்க வேண்டும் என்று நம்ம வாய்ப்பாடு சிறு குழந்தைகள் சொல்வது போல சொல்லி அதை இணைப்பதற்கான களங்கள் எடுக்கப்படும். இதிலும் குறிப்பாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கூட கருத்துக்களை பதிவிடும்.
அனைத்து கட்சிகளை சார்ந்தவர்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதைத்தான் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விரும்புகிறது என்கின்ற செய்திகளையும் அவர்கள் எடுத்து வைப்பார்கள். இவைகள் அனைத்துமே பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஒரு அதாவது நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தியாக இருக்கும். ஆனால் அந்த தேர்தல் நெருங்குகின்ற பொழுது நாம் என்ன கனவுகள் கண்டு கொண்டிருந்தோமோ அந்த கனவுகள் ஒட்டுமொத்தமாக மாற்றம் கண்டுவிடும். இப்பொழுது அரசு சார்பில் மாகாண தேர்தலை மையப்படுத்திய கருத்துகள் பதிவிடப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஆண்டு கண்டிப்பாக மாகாண தேர்தலை நடத்துவோம் என்று அரசு சார்பில் உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வந்த மறு நிமிடத்திலிருந்து ஒரு பரபரப்பான களம் கூட ஆரம்பித்து விட்டது. அதாவது 13வது சட்ட திருத்தத்தை மையப்படுத்தி மாகாண உரிமை என்கின்ற அடிப்படையில் நாம் பயணிப்பதுதான் சால சிறந்தது என்று சில கட்சிகள் எடுத்து வைக்கிறார்கள். அவர்கள் அதற்கு ஆதாரமான கருத்துக்களையும் அதற்கு ஆதாரமான தளங்களையும் அவர்கள் பதிவிடுகிறார்கள். ஆனால் இதெல்லாம் சரிப்படாது, எங்களுடைய கோட்பாடும் கொள்கைகளும் வேறு, நாங்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு உங்களோடு பயணித்தால் நாங்கள் இதுவரை பேசிக்கொண்டிருந்த தேசியம் சார்ந்த விடயங்கள் பொய்யாகி போகும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதை எதிர்ப்பதற்கான களத்தை ஒரு சிலர் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது தமிழ் கட்சி தலைவர்களிடத்திலே இது சார்ந்த ஒரு கருத்தாக்கங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதில் திடீரென்று ஐயா சுமந்திரன் அவர்கள் அந்த எதிர்த்து, அதாவது எங்களுடைய தேசியம் என்கின்ற களத்தில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு எதிர்த்து கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த செய்திதான் இன்று பெரும்பாலான ஊடகங்களில் தமிழ் கட்சிகளிடையே இருக்கக்கூடிய முட்டல் மோதல்களை மையப்படுத்திய செய்திதான் பெரும்பாலான ஊடகங்களில் முதன்மையான தளத்தை எடுத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. மக்களை பொறுத்த மட்டில் இப்பொழுது ஒரு பெரிய, அதாவது ஒரு பொய்கையில் நீர் நிரம்பி நிற்கின்றது. அங்கு தாமரைகள் எல்லாம் பூத்து கிடக்கின்றது. இந்த தாமரைகளை எப்படி பறிப்பது என்று வெளியிலிருந்து பலர் யோசித்துக் கொண்டு இருப்பார்கள். ஆனால் இதில் எந்தவித பிரச்சனையும் எங்களுக்கு இல்லையப்பா, யாராவது பறித்து விட்டு போங்கள் என்று ஒரு ஓரமாக இருந்து தட்டாம்பூச்சிகள் தன்னுடைய சிறகுகளை அடித்துவிட்டு மலர்கள் மேல் அமர்ந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். ஏறக்குறைய இப்போ தட்டாம்பூச்சிகள் போல்தான் மக்கள் இவர்களுடைய இந்த பதவி சார்ந்த விடயங்களில் தமிழ் கட்சிகள் அடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூத்துக்களை எல்லாம் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் இந்த தமிழ் கட்சிகள் மீது ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. பலர் குறிப்பிடுகின்ற கருத்தை தான் நான் பதிவிடுகின்றேன். இது நானாக எடுத்துக்கட்டி எந்த கருத்துக்களையும் பதிவிடவில்லை. 16 ஆண்டுகளாக நாங்கள் பெரும் துன்பத்தையும் இன்னல்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆட்சியாளர்கள் மாறிக்கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அந்த கருத்துக்களுக்கான களங்களை நிறைவேற்றுவதற்காக முண்டாசு தட்டி கொண்டு இறங்கினார்கள்.
ஆனால் யாரும் இதுவரை எங்களுக்கான தீர்வுகளை கொண்டு வரவில்லை. எங்களுடைய உறவுகளை மையப்படுத்திய செய்திகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளைக்கொடி காட்டிச் சென்றவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள், சரணடைந்தவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு ஆதரவாக நின்று இதற்கான விடிவை பெற்றுத்தரக்கூடிய தமிழ் கட்சிகள் இந்த 16 ஆண்டுகளாக ஒரு அமைதியான களத்திலே சென்று விட்டார்களே என்பதை விட ஆட்சியாளர்களுக்கு ஒரு அனுசரணையான களத்தில் சென்று விட்டார்களே என்கின்ற கோபம் பெரும்பாலான தமிழ் சொந்தங்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய முடிகின்றது. எனவே தான் அவர்கள் தமிழ் கட்சிகளிடம் இருக்கக்கூடிய ஒற்றுமை, பிரிவு, அங்கு பிளவு, இவர் இவரை எதிர்த்து பேசினார், அவர் அவரை எதிர்த்து பேசினார் என்கின்ற விடயங்களிலெல்லாம் அவர்கள் பெரிய ஆதரவு காட்டுவதற்கான ஒரு மனநிலையை மக்கள் எடுக்கவில்லை. காரணம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தமிழர் பகுதியில் போதை வஸ்துக்கள் அவ்வளவு தாராளமாக செயல்படக்கூடிய ஒரு களத்தை ஆட்சியாளர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்களா என்றால் இல்லை. நாடாளுமன்றத்தில் அவ்வப்போது ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பேசுகின்ற களங்களில் மட்டும்தான் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நம்மால் பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள், அதாவது இளைஞர்களை சீரழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுக்கப்பட்ட இந்த நகர்வுகள் எல்லாம் ஒரு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி அப்பொழுது நகர்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் தமிழ் கட்சிகள் அமைதியாக இருந்தது என்பதுதான் மக்கள் மீது உள்ள வருத்தம், மக்கள் அந்த கட்சிகள் மீது உள்ள வருத்தம். எனவே இப்பொழுது இந்த கூட்டணி அந்த கருத்தை பேசுகிறோம், அந்த கருத்தை பேசுகிறோம் என்கின்ற விடயங்களை எல்லாம் பேசுகின்ற பொழுது மக்கள் அமைதியாக இருந்து வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாமும் காத்திருப்போம். அடுத்தடுத்த காணொலிகளில் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.